வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா கழுகு கால் டிசைன் எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முதல் ஸ்டெப்பு வந்து குழவு, காலிஞ்சி குழவு. இப்போ இந்த அம்புக்குறி போட்டுருங்க பாருங்கள், நம்ம இதுக்காண்டி தான் குழவு போடணும். இந்த இதோட ஸ்டாப் பண்ணிடணும். இங்கே வரும்போது லைட்டாக மேலாப்பில் எடுத்து விட்றணும். இங்கே வரும்போது ஸ்டாப் பண்ணிடணும், மேலாப்பில் எடுத்து விட்றணும். இப்போ இதே மாதிரி தான் நம்ம எல்லா பக்கமும் குழவு போடணும். இப்போ நம்ம குழவு போட்டு முடிக்க போகிறோம். இப்போ இந்த பக்கம் நான் விட்டுருக்கேன் பாருங்கள், இந்த குழவை வந்து இங்கோட முடிச்சு விட்றணும். இப்போ அதே மாதிரி இங்கிட்டு சுற்றி நாலு பக்கம் அந்த காலுக்கு வந்து நம்ம குழவு போடணும். இதுக்கடுத்து சின்ன குழவு வேறு யூஸ் பண்ணணும். அதாவது அந்த நெகத்தை வந்து வெளியில் எடுத்து காட்டணும். இப்போ இந்த குழவு போட்டாச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து இந்த குழவு போடணும். சைஸை பார்த்துக்குங்க, இது கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும் இதோட. அதாவது இன்னொரு ஆழம் வரணும், உள்ளுக்குள்ளேயே இன்னும் லைட்டாக ஆழம் வரணும். இப்போ இதே மாதிரி நம்ம எட்டு பக்கத்துக்கு குழவு போடணும். இங்கே தேவையில்லை, இதை இங்கேருந்து இது மட்டும் போட்டால் போதும். இப்போ இந்த அம்புக்குறி போட்டிருக்கேன் பாருங்கள், நம்ம இதுக்காண்டி ஒன்றே கால் இஞ்சி குழவு போடணும். அதாவது இங்கிருந்து இப்படி வரணும், லைட்டாக ஊனக்கூடாது, குழவு போட்டு விட்டுறணும். இதே மாதிரி இந்த நாலு பக்கமும் போட்டு வரணும். நான் ஆல்ரெடி வந்து இந்த பெண்டை அடித்து வச்சுட்டேன். நம்ம டிராயிங் போட்டுட்டு இப்படி பெண்டை மட்டும் நம்ம அடித்து வச்சிடணும் தகடில். இது ஒரு மொத்தம் நாற்பது காலுங்களை நான் மொத்தமாக அடித்து வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் நம்ம குழவு போட்டாச்சு. இதே மாதிரி இங்கிட்டு ஆப்போசிட்டில் போடணும். இது பெண்டு கால்னால முழுக்க முழுக்க நம்ம காலில் பிடிச்சி தான் அடிக்கணும். இப்போ இந்த குழவு போட்டு முடிச்சாச்சு. இந்த இடத்த வந்து நம்ம காலஞ்சுழி வச்சு அடிக்கணும். இந்த மாதிரி காலஞ்சுழி வச்சு இந்த நெட்டு வசத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிட்டு வரணும். ரெண்டு பக்கம் உருட்டணும். இப்போ இங்கிட்டும் உருட்டணும். அப்போ தான் அந்த கழுகு காலோட அந்த நகம் வந்து உங்களுக்கு தனியாக தெரியும். ஒரு கோழி கால் பார்த்துருக்கீங்களா, அது எப்படி இருக்கும், அந்த மாதிரி வரணும். இந்த கால் வந்து பொட்டச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும், பார்க்குறது கம்பீரமாக இருக்கணும்.
இப்போ உருட்டுறதை காட்டினேன் பாருங்கள், எப்படி உருட்டிருக்கேன்னு பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக உருட்டி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கப்புறம் இந்த கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த இந்த கோட்டுக்காண்டி நம்ம கீத்துளி போடணும். இந்த வட்டத்தை கோட்டுக்காண்டி வட்டமாக கீத்துளி போடணும். ஆஃப் ரவுண்டு. இந்த இலக்கில் தான் நம்ம காலோட நகம் வந்து தெரியும். இதே மாதிரி நம்ம நாலு பக்கம் கீத்து போடணும். இப்போ நம்ம இதுக்காண்டி வாட்டம் உணணும். குழகு வச்சு நம்ம கீத்துளி எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அந்த கீத்துளி இதிலே வாட்டம் உணணும். நான் ஊன்றதை பாருங்கள், ரொம்ப ஊனக்கூடாது, அழுத்தி உடஞ்சிரும் அந்த நகம். இப்போ ஊனி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதை தடத்தை வந்து எடுத்து விடணும். இந்த உள்ள உள்ள ஆளை வந்து எடுத்தால் தான் அந்த நகம் வெளியில் தெரியும். இப்போ இது இங்கிட்டிருந்து வரணும் வசம். இப்போ இந்த இதை அடிச்சு விட்ருவோம். இப்போ அரேஞ்சில் வச்சு தடையை மட்டும் எடுக்கணும், ரொம்ப ஆழமாகவும் போயிடக்கூடாது. குழவு எந்த அளவுக்கு நம்ம ஆழம் போட்டோமோ அந்த அளவுக்கு மட்டும் எடுக்கணும். இப்போ இதே மாதிரி நாலு பக்கம் எடுக்கணும். இப்போ இதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்த வந்து உருட்டணும். இது வந்து கழுகு வந்து இந்த பாலை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகம் தெரியும். உள்ள உள்ள பிசுரை மட்டும் நம்ம எடுத்து விட்றணும். இதே மாதிரி எட்டு பக்கமும் உருட்டணும். இங்கிட்டும் உருட்டணும், இங்கிட்டும் உருட்டணும். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கமும் உருட்டிடணும். இப்போ இதான் லாஸ்ட்டு நம்ம உருட்ட வேண்டியது. எதுக்கு இப்படி உருட்டுறோம்னா, இந்த ஒரு பால் மாதிரி வருது பாருங்கள், இதுக்காண்டி கனெக்ட் ஆகும். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ட்ராயிங். அந்த ட்ராயிங்கில் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி பால் மாதிரி போட்டிருப்பேன். இந்த பாலுக்காண்டி தான் நம்ம உருட்டணும். அப்போ தான் ஒரே அளவில் அந்த வட்டம் வந்து வரும். அப்படியே அந்த உலக உருண்டையை தன்னோட காலில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் ஒரு இந்த டிசைனோட நோக்கமே. இப்போ இதை முடிச்சாச்சு. நம்ம இதுக்கடுத்து நகம் வைக்கணும். இப்போ நகம் வைக்கிற இந்த அளவு கால் இன்ச்சி, ஒரு அரை இன்ச்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதுக்காண்டி நம்ம கீத்திரி போடணும். இதை வாட்டம் விடணும். இங்கேருந்து கொஞ்சம் ஆழம் எடுத்து விடணும். இதுக்காண்டி அந்த நகம் வந்து வளைஞ்சிருக்கிற மாதிரி. இப்போ இங்கே இந்த பக்கம் அடிக்கணும். இப்போ வாட்டம் விடணும். இதே மாதிரி நாலு நகம் அடிக்கணும். இந்த பிசரை வந்து எடுத்து விட்றணும். இதே மாதிரி எல்லா நகமும் அடிக்கணும். எல்லாமே முடிச்சாச்சு. நகத்தை அடித்து இப்போ இந்த மாதிரி தான் வரும். இப்படி தான் பொசிஷன் வரும் கால். இது மேலே வந்து இலை இலை வந்து கீத்துளி போட வேண்டியிருக்கு. ஆல்ரெடி நம்ம இலை ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அடித்து கீத்துளி போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ட்ராயிங்கும் போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் வேலை காரணமாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும்.